JUNE 2025 UGC NET question. Kalladar பற்றி 4 ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். நச்சினார்க்கினியருக்கும் சேனைவரையருக்கும் ஒரு பிற்பட்டவர், நச்சினார்க்கினியருக்கும் பிரயோக விவேக நூலாருக்கும் இடைப்பட்டவர், இளம்பூரணருக்கும் சேனாவரையருக்கும் இடைப்பட்டவர், சேனாவரையருக்கும் தெய்வச்சிலையாருக்கும் முற்பட்டவர். அதாவது கல்லாடர் காலத்தை பற்றி, கல்லாடரோட காலத்தை பற்றி 4 ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரி அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த கேள்விக்கான பதில் வந்து உரையாசிரியர்கள்னு மூவை அரவிந்தன் எழுதின புத்தகத்தில் தான் இதுக்கான பதில் இருக்குது. இதில் வந்து கல்லாடருக்கு தனியாகவே ஒரு அத்தியாயத்தை வந்து மூவை அரவிந்தன் கொடுத்துருக்கிறாரு. இதில் வந்து சொல்லதிகாரத்திற்கு உரை கண்ட கல்லாடர் அப்படின்னு ஒரு குறிப்பும் இருக்குது. இது கொஷின்ஸில் கேட்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லாடர் நச்சினாருக்கு பின்னும் பிரயோக விவேக நூலாருக்கு முன்னும் வாழ்ந்தவர் என்னலாம், இவரது காலம் 15 16ஆம் நூற்றாண்டாகலாம் அப்படிங்கிற தகவல் இருக்குது. அப்போ வந்து நச்சினார்க்கினியருக்கும் பிரயோக விவேக நூலாருக்கும் இடைப்பட்டவர் அப்படிங்கிற ரெண்டாவது ஆப்ஷன் தான் இதுக்கான சரியான பதில். இந்த கேள்வி வந்து UGC NET சிலபஸில் அலகு 6ல் இலக்கண உரையாசிரியர்கள் அந்த பிரிவில் வருது. இங்கே வந்து கல்லாடர் பேரும் கொடுத்துருக்குறாங்க. இது போல் UGC NET தொடர்பான A to Z தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். UGC NET எழுதின உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர்.